ஆண்டு ரமலான் மாதத்தில் நான் இரண்டு கனவுகள் பார்த்தேன்.
उनके ख्वाब का भी यही था। फिर खलीफतुल मसीह सानी रज़ी तआला अन्हु की की
தொடர்ச்சியாக பார்த்த இந்த கனவுகள் மூலம் ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களின் உண்மை எனக்கு தெளிவாக தெரிந்தது.
जो इमाम महदी के साथ थे। फिर कहते हैं कि एक और ख्वाब मैं सुनाने वाला हूँ। आज रात मैंने ख्वाब में देखा।
முதலாவது கனவில் ஹஜ்ரத் Ahmad அலைஹிஸ்ஸலாத்து அவர்கள் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கரீஸ் என்ற பெயரில் உள்ள ஒரு பச்சை நிறத்தில் உள்ள பழத்தை சாப்பிடுவதற்காக கொடுக்கின்றார்கள்.
उसके बारे में कहते हैं कि आज मुझे गौर आकर जो हमारे मुबल्लिग़ीन उस गांव में गए हैं, उनको जब दिखाया तो दिखाई।
இந்த கனவின் விளைவாக நான் உடனடியாக பைய செய்துவிட்டேன்.
फिर उन्होंने अपनी दूसरी ख्वाब दिखा रहे हैं।
அதற்கு பிறகு என் நிலைமையும் மிகவும் சிறந்த நிலைமையாக மாறிவிட்டது.
कहते हैं कि आज मैंने ख्वाब में देखा कि दो आदमी कार पर आए हैं और मुझे अल्लाह को मैंने एक अरसा से देख रहा हूँ।
கேம்பியாவை சார்ந்த ஒரு நபர் கூறுகின்றார், நான் கனவில் பார்த்தேன், இரு நபர்கள் என்னிடம் வந்தபோது எந்த காலம் இமாம் மஹதி வெளிப்படும் காலமாகுமோ அது இதுதான் என்று அவர்கள் என்னிடம் கூறுகின்றார்கள்.
ये ख्वाब मैंने सुबह अपनी बीवी को सुनाया
அந்த இமாம் மஹதி வந்துவிட்டார் என்று கூறினார்கள்.
इसलिए आज कार और इंतज़ार में रहा
கனவில் ஒவ்வொரு முறையும் அதே இரண்டு நபர்கள் என்னை சந்தித்து வந்தனர்.
के मुताबिक अल्लाह ताला ने शाम से
அவர் கூறுகின்றார், செனகலில் தலைநகரான டாக்காரில் வைத்து நான் ஒரு கனவு கண்டேன்.
ख्वाब पूरी हो गई।
அதில் எனது சகோதரரின் மகன் விரைவாக செல்லக்கூடிய குதிரையில் சவாரி செய்தவாறு என்னிடம் வந்து இரண்டு நபர்கள் உங்களை சந்திப்பதற்காக நதிக்கரை ஓரத்தில் உங்களுக்காக காத்திருக்கின்றார்கள் என்று கூறினார்.
क्योंकि मैंने सोचा कि मैं खुदा ताला के तमाम लोगों के सामने खबर का ऐलान करता हूँ। अल्लाह ताला ने मुझको बताया है कि इमाम महदी आ चुका है और Ahmadiyya
நான் அங்கு சென்றபோது அந்த இரு நபர்களில் ஒருவர் மற்றவரை சுட்டிக்காட்டியவாறு, இவர் இந்த காலத்தின் இமாம் மஹதி ஆவார், இவரை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார்.
खिलाफ का मुझे लायक हैं। कहते हैं कहते हैं मैं एक रोया देखा कि सफ़ेद रंग का आदमी मुझे कहता है कि अपने हाथ मेरे हाथ में देखो ताकि मैं तुम्हें साथ ले जाऊँ, लेकिन मैं किसी कदर मुतरद्दद और ख्वाब
பிறகு முபல்லிக் சாஹிப் இவரிடம் ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் புகைப்படத்தை காட்டிய போது இவரைத்தான் நான் கனவில் கண்டேன் என்று அவர் கூறினார். நதிக்கரையோரத்தில் இவர் கண்ட இரு நபர்களில் ஒருவர் ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் ஆவார்கள் என்பதை அவர்களது படத்தை சுட்டிக்காட்டியவாறு அவர் கூறினார்.
ये रोया मुझे धीरे धीरे अरसा तक बताया जाता रहा। बिलाखिर मैंने इस सफ़ेद रंग के आदमी की बात मान ली।
கலீஃபாக்களின் புகைப்படங்களும் அவருக்கு காட்டப்பட்டது.
उस वक्त उसके साथ एक और आदमी भी था जिसकी वजह कर रहा था था कि वो कैसे शख्स देखा।
அதில் இரண்டாவது கலீஃபத்துல் மஸீஹ் அவர்களை சுட்டிக்காட்டியவாறு, நான் நதிக்கரையில் கண்ட இரண்டாவது நபர் இவர்தான் என்று அவர் கூறினார்.
उन्होंने गोरे रंग वाले शख्स को मेरा हाथ पकड़ कर अपने साथ लाने का हुक्म दे रहा था।
கனவில் அவர்களது இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவருடன் இருப்பதை அவர் பார்த்தார்.
कई साल गुजरने के बाद एक दिन अचानक नाइल साइड पर चैनल पर मैंने उस शख्स को देखा जो ख्वाब में मुझे अपने साथ ले जाने को कह रहा था।
பிறகு முபல்லிக் மார்கள் அவரிடம் சென்று புகைப்படங்களை காட்டி அவர்களிடம் இவ்வாறு கூறினர், இன்று இரவு
और फिर इसी चैनल पर मैंने उस शख्स को भी देखा जो उस गोरे शख्स को ऐसा करने का हुक्म दे रहा था।
பிறகு நமது முபல்லிக்மார்கள் அவரிடம் சென்று புகைப்படங்களை காட்டிய சமயத்தில் அவர்களிடம் அவர் இவ்வாறு கூறினார், இன்று இரவு நான் கனவில் பார்த்தேன், இரண்டு நபர்கள் காரில் வந்தார்கள்.
मैं सब हैरान था कि ये कौन लोग हैं। और जब हकीकत हाल का इल्म हुआ तो मैंने यही समझा कि अल्लाह ताला ने मुझे सब इसलिए दिखाया है ताकि मसीह मौऊद Islam की बैत करके उसकी जमात में शामिल हो जाऊँ।
நான் மிக நீண்ட காலமாக பார்த்து கொண்டிருந்த ஒரு நபரின் படத்தை அவர்கள் எனக்கு காட்டினார்கள். இந்த கனவை நான் காலையில் எனது மனைவியிடம் கூறி, இன்று சில விருந்தாளிகள் வருவார்கள் என்று கூறினேன்.
लिहाजा मैंने बैत ख्वाब में दिखाई देने वाला सफ़ेद रंग का आदमी उसके साहब और जो इनको हुक्म देने वाला शख्स था कि जाओ, मसीह
பிறகு முழு நாளும் நான் வேறு எங்குமே செல்லவில்லை. அவர்கள் எப்போது வருவார்கள் என எதிர்பார்த்து காத்திருந்தேன். அல்லாஹ் உங்களை பற்றித்தான் எனக்கு ஏற்கனவே தெரிவித்திருந்தான். நீங்கள் இன்று மாலை வந்து இந்த புகைப்படங்களை எனக்கு காட்டியுள்ளீர்கள்.
इराक के शहर हैं।
எனவே எனது கனவு நிறைவேறிவிட்டது.
कहते हैं कि खाकसार को एम टी ए के ज़रिए जमात से तारुफ़ हासिल हुआ जब अभी मदनी चैनल शुरू नहीं हुआ था।
நான் எல்லா மக்களின் முன்பாக இன்று இந்த அறிவிப்பை செய்கின்றேன். அல்லாஹ் என்னிடம் இமாம் மஹதி வந்துவிட்டார் என்று கூறியுள்ளான். மேலும் அகமதியத்தை
उस वक्त तक कहते हैं कि मैं खलीफा
உண்மையானது என்று மிகுந்த தைரியத்துடன் அவர் கூறினார்.
बुद्ध मत का नुमाइंदा समझता था। लेकिन जब हजूर की वफ़ात हुई तो हमने देखा कि नूर मोहम्मदी आपके चेहरे पर बरस रहा है। हम सब घर वालों के दिल से आवाज़ उठी कि काश ये शख्स मुसलमान होता तो इसे ईमानदारी बहरहाल इसके बावजूद हजूर की वफ़ात पर हम लोग न जाने किस बिना पर बहुत रोए।
அல்ஜீரியாவை சார்ந்த கலாப் சபீர் சாஹிப் கூறுகின்றார், சிறுவயதில் நான் ஒரு கனவு பார்த்தேன். ஒரு வெண்மையான நிறமுடைய ஒரு நபர் என்னிடம் உனது கைகளை எனது கைகளில் தந்துவிடு என்று கூறினார். அதன் மூலம் நான் உன்னை என்னோடு அழைத்து செல்வேன் என்றும் கூறினார்.
फिर अचानक एक रोज़ एम टी ए का अरबी चैनल इत्तेफाक से मिल गया।
ஆனால் எனக்கு அவர் தொடர்பான அச்சம் இருந்தது.
उस वक्त से हमने हज़रत मसीह मौऊद अलैहिस्सलाम की बैत का सिलसिला चुनांचे मेरी बीवी ने दो ख्वाबें देखने के बाद पहले हफ्ते ही बैत कर ली थी।
இந்த கனவை ஏறக்குறைய ஒரு வருடம் வரை நான் பலமுறை பார்த்து வந்தேன். இறுதியில் நான் அந்த வெண்மையான நிறத்தை கொண்ட மனிதர் கூறியதை ஏற்றுக்கொண்டேன்.
पहली ख्वाब में देखा कि हज़रत अली मेरी बेटी को कुछ कागजात दे रहे हैं।
அப்போது அவருடன் இன்னொரு நபரும் இருந்தார்.
मेरी बीवी ने देखा तो पता चला कि ये बैत फार्म है। दूसरी ख्वाब में देखा कि कोई शख्स हज़रत मसीह मौऊद अलैहिस्सलाम का ख़त मेरी बीवी के नाम लेकर आया है, जिसमें लिखा है कि जो शख्स मेरे घर में दाखिल होता है वो मेरे अहले बैत में से है।
அவரது தோற்றத்தையும் உயரத்தையும் பார்த்தபோது அவர் ஒரு பெரிய மனிதராக எனக்கு தெரிந்தார். அவர்தான் அந்த வெள்ளை நிறத்தையுடைய மனிதரிடம் என்னை பற்றி பிடித்தவாறு அவருடன் அழைத்து வருமாறு கட்டளையிடுகின்றார். என்னை தன்னோடு அழைத்து செல்லும்படி அந்த நபரிடம் கூறியவரை மூணு வருடங்களுக்கு பிறகு நான் எம்டிஏவில் பார்த்தேன்.
इसके बाद मेरी अहलिया ने बहुत सी ख्वाबें देखी। चुनांचे मेरे बेटे और उसकी बीवी ने तकरीबन तीन माह बाद तीन माह के बाद हमारी तीसरी ख्वाब के बाद बैत कर दी।
ஹதரத் மசீமோத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஜமாத்தின் உண்மையை புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த இரண்டு நபர்களையும் அல்லாஹ் எனக்கு கனவில் காட்டியுள்ளான் என்பது அப்போதுதான் எனக்கு புரிந்தது.
फिर कहती हैं मैंने शहर में इमाम मेहदी के ज़हूर की इत्तला मिली।
அதனால் நான் உடனடியாக பைய செய்துவிட்டேன்.
उस पर हम तीन दोस्त उनके पास गए।
கனவில் அவர் கண்ட வெண்மையான நிறத்தையுடைய மனிதர் முஸ்தபா சாபிர் சாஹிப் ஆவார்கள்.
ख्वाब में देखा उन्होंने कि
என்னை அழைத்து வரும்படி அவருக்கு கட்டளையிட்ட நபர் ஹதரத் நான்காவது கலீஃபத்துல் மஸீஹ் ஆவார்கள் என்று அவர் கூறுகின்றார்.
इस तरह कहती हैं कि शहर में इमाम मेहदी के ज़हूर की इत्तला कहते हैं हम तीन दोस्त थे, ख्वाब में हम उनके पास गए और कहा कि आप इमाम मेहदी हैं, ताकि हम आपको कैद कर लें।
பிறகு ஈராக்கில் உள்ள ஒரு கவிஞர் மாலிக் சாஹிப் அவர்கள் கூறுகின்றார்கள், அரபி சேனல் ஆரம்பமாகாத அந்த சமயத்தில் தான் எனக்கு எம்டிஏ பற்றி அறிமுகம் கிடைத்தது.
उन्होंने कहा हरगिज़ नहीं, उन्होंने तो सिर्फ एक मुस्लिम हूँ।
அதுவரை நான் ஹதரத் நான்காவது கலீஃபத்துல் மஸீஹ் அவர்களை புத்த மதத்தின் ஒரு பிரதிநிதியாக கருதி வந்தேன்.
मेहदी के बारे में और तीसरी ख्वाब में उन्होंने देखा,
ஆனால் ஹுதூர் அவர்கள் வஃபாத்தான போது முகம்மதிய ஒளி அவர்களின் முகத்தில் பொழிவதை நான் கண்டேன்.
मैंने देखा आपको कि
எங்கள் வீட்டிலுள்ள அனைவரது உள்ளத்திலிருந்தும் அந்தோ இந்த நபர் முஸ்லிமாக இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்ற குரல் எழுந்தது.
ढलान जगह पर एक बड़े मजमे में खिताब कर रहे हैं और मजमे में तमाम लोग खड़े हैं।
ஹுதூர் அவர்களை முஸ்லிமாக கருதாத நிலையிலும் கூட ஹுதூர் அவர்களின் மரணத்தின் போது இவர்கள் எந்த காரணத்திற்காக அதிகமாக அழுதனர் என்பதை அவர்களே நன்கறிவார்கள்.
कहते जब मैं आपके पास बैठा हूँ और आपके को देख रहा और मैं भी कहता हूँ सुभान अल्लाह, आपने इमाम मेहदी का लिबास कैसे पहन लिया।
பிறகு தற்செயலாக அவர்களுக்கு எம்டிஏவின் அரபி சேனலை பார்க்க நேர்ந்தது. அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த சமயத்திலிருந்து நாங்கள் ஹதரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பையத்தில் நுழைந்து விட்டோம்.
उसके बाद फिर तारुफ ख़त्म हो गया और आपने उन्होंने उनके सर पे हाथ रखा
எனது மனைவியும் இரண்டு கனவுகள் கண்ட பிறகு முதல் வாரத்திலேயே பைய செய்து விட்டார்.
और उनसे पूछा क्या आपका दिल मुतमईन हो गया है?
முதலாவது கனவில் ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனது மகளுக்கு சில தாள்களை தருவதை அவர் பார்த்தார்.
तो फिर कहा लगता है आपका दिल मुतमईन तो मैं ये उनकी तीसरी ख्वाब।
எனது மனைவி அந்த தாள்களை பார்த்தபோது அது பையத் படிவம் என்பது தெரிந்தது. இரண்டாவது கனவில் ஒரு நபர் ஹதரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தரப்பிலிருந்து எழுதப்பட்ட ஒரு கடிதத்தை கொண்டு வருகின்றார்.
इसी तरह यासीन शरीफ साहब हैं,
அது எனது மனைவிக்கு எழுதப்பட்ட கடிதமாக இருந்தது.
मैं लिखते हैं कि मैं आपको बताना चाहता हूँ कि अल्लाह ताला ने बैत के बाद मुझे फजलों और बरक़ात से नवाजा।
அதில் எவர் எனது வீட்டில் நுழைகின்றாரோ அவர் எனது குடும்பத்தை சார்ந்தவராவார் என்று எழுதப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு எனது மனைவி பல கனவுகளை கண்டிருந்தார்.
मैं Islam और मुसलमानों की हालत पर गमनाक और दूर था कि इस गम में हलाक हो जाता।
இந்த கனவு கண்ட மூன்று மாதங்கள் கழிந்த பிறகு எனது மகனும் அவனது மனைவியும் பைய செய்தார்கள்.
मैंने कई फ़िरक़ों और मौलवियों की पैरवी की।
பிறகு அவர் கூறுகின்றார், கனவில் எங்களுக்கு நஜப் என்ற நகரத்தில் இமாம் மஹதி தோன்றிவிட்டார் என்ற தகவல் கிடைத்தது.
आखिर पर जिस शख्स ने रास्ता इख्तियार की उसने मुझे बताया कि वो एक और बड़े मौलवी का है तो
இதை கேட்டு மூன்று நண்பர்களுடன் அவரை பார்ப்பதற்காக நாங்கள் சென்றோம். கனவில் அவரிடம் சென்று, நீங்கள் இமாம் Ahmadiyya, நீங்கள் இமாம் Mahdi என்றால் உங்களிடம் பையஸ் செய்கின்றோம் என்று கூறினோம்.
फिर उस शख्स ने मेरे मुँह तकाज़ा कर जिसको मैंने वाज़े तौर पर हक नहीं पाया और उससे मुझको कह दिया कि तुम झूठ बोल रहे हो।
அதற்கு அவர், இல்லை இல்லை, நான் ஒரு சீர்திருத்தவாதி மட்டுமே ஆவேன், மஹதி ஏற்கனவே காதியானில் தோன்றிவிட்டார் என்று கூறினார்.
बाद में उस शख्स अपनी बीवी के साथ एक हादसे में हलाक हो गए।
மூன்றாவது கனவில் அவர்கள் என்னை பார்த்தார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு உயரமான இடத்தில் பெருங்கூட்டத்தில் நடுவில் நீங்கள் சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றீர்கள்.
दोनों में मैंने डिश खरीदी, मस्जिद की इमामत छोड़कर घर में बैठ गया।
அந்த கூட்டத்திலிருந்த எல்லோரும்
मेरा एहसास था कि मैं हक पर हूँ, मगर Islam की हालत ज़ार की वजह से तमन्ना करता था कि ये फ़ानी ज़िंदगी जल्द ख़त्म हो और उखरवी और अबदी ज़िंदगी का आगाज़ हो।
நின்று கொண்டு இருந்தார்கள். நான் மட்டும் உங்களுக்கு அருகில் கீழே அமர்ந்திருந்தேன். நீங்கள் அணிந்திருந்த ஆடையை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது உள்ளத்தில் சுபஹானல்லாஹ், நீங்கள் இமாம் மஹதியின் ஆடையை எப்படி அணிந்தீர்கள் என்று கேட்கின்றேன்.
दस साल की गोशा नशीनी और की कैफियत के बाद अल्लाह ताला ने मुझे आपकी तरफ रहनुमाई फरमाई, जिससे मेरे दिल को सुकून और राहत मिल गई।
சொற்பொழிவு முடிந்த பிறகு நீங்கள் எனது தலையில் கை வைத்தீர்கள். மேலும் உங்களுடைய உள்ளம் நிம்மதி அடைந்து விட்டதா என்று கேட்டீர்கள்.
अब जून में अपनी वालिदा और बीवी के हमरा उम्रा करने गया।
பிறகு உங்களுக்கு பசிக்கின்றது என்று நினைக்கின்றேன், வாருங்கள் உங்களுக்கு நான் சாப்பாடு தருகிறேன் என்றும் கூறினீர்கள்.
मुतअद्दिद उम्रे किए, जिनमें से पहला हज़रत का सफ़र, इसके बाद वफ़ा के साथ उम्रे अदा किए।
ஆக இது அவருடைய மூன்றாவது கனவாகும். இதற்கு பிறகு அவர் பைய செய்துவிட்டார். இவ்வாறு யாசின் சாஹிப் சிரியாவிலிருந்து இவ்வாறு எழுதுகின்றார், நான் பைய செய்த பிறகு அல்லாஹ் எனக்கு தனது அருள்களை வழங்கியுள்ளான்.
दुआ अल्लाह ताला कबूल फरमाए। फिर ये लिखते हैं कि मैंने बैत करने से पहले चार Ahmadi अहबाब को ख्वाब में देखा।
Islam மற்றும் முஸ்லிம்களின் நிலைமையை பார்த்து நான் மிகவும் துயரமடைந்து இருந்தேன்.
उन्होंने कहा कि तुम बड़े मर्तबे वाले लोग हो और तुम जैसा कोई नहीं है।
இந்த துக்கத்தால் நான் அழிந்து விடுவேன் என்ற நிலை இருந்தது.
उन्होंने
நான் பல பிரிவுகளையும் மௌலவிகளையும் பின்பற்றி நடந்தேன்.
उनमें से एक ने मेरा हाथ पकड़ लिया।
இறுதியில் எந்த நபரது வழியை பின்பற்றி சென்றேனோ அவர் தானே மஹ்தி என்று வாதம் செய்தார்.
मैंने उससे पूछा कि खुदा की कसम खाकर बताओ, क्या तुम खुदा और उसके रसूल की सुन्नत पर कायम हो और Islam की हकीकत को जानते हो?
அவர் பொய் கூறுகின்றார் என்று அவரிடமே நான் நேரடியாக கூறினேன்.
चुनांचे उसने उसको मरतबा जोश से दोहराया कि मुझे उसकी गर्दन की रगें नजर आने लगी।
பிறகு இந்த நபர் தனது மனைவியுடன் ஒரு விபத்தின் மூலம் இறந்துவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நான் டிஷ் வாங்கினேன்.
उनमें से एक ने मेरा हाथ पकड़ लिया, अपने साथ उनमें से एक ने मेरा हाथ पकड़ लिया।
பள்ளிவாசலில் இமாமத் செய்வதை விட்டுவிட்டு வீட்டில் இருந்து வந்தேன்.
तो मैंने उससे पूछा कि खुदा की कसम खाकर बताओ
நான் உண்மையில் இருக்கின்றேன் என்று நான் நம்பினேன். ஆனால் Islam த்தின் மோசமான நிலையைக் கண்டு இந்த அழிந்து போகக்கூடிய வாழ்க்கை விரைவாக முடிய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
कि क्या तुम खुदा और उसके रसूल की सुन्नत पर कायम हो, Islam की हकीकत को जानते हो?
நிரந்தரமான மறுமை வாழ்வு ஆரம்பமாக வேண்டும் என்று விரும்பினேன்.
तो उसने उसने इस, इस बात को जोश से इतनी मरतबा दोहराया कि मुझे उसकी गर्दन की रगें नजर आने लगी।
பத்து ஆண்டுகள் தனிமையிலும் துக்கத்திலும் ஆழ்ந்திருந்த பிறகு அல்லாஹு தாலா என்னை உங்கள் பக்கம் செல்ல வழிகாட்டினான்.
इस पर उसकी बीवी उसने कहा कि आज से मैं भी Ahmadi हूँ।
அதனால் உள்ளத்திற்கு இன்பமும் நிம்மதியும் கிடைத்தது. இப்போது ஜூன் மாதத்தில் எனது மனைவி மற்றும் தாயாருடன் உம்ரா செய்ய சென்றிருந்தேன்.
इसके बाद मैंने देखा, जो मुझे कहते हैं कि मैंने आपको देखा कि आप आते हैं और जैसे जानते हैं चुनांचे आप हमारी तरफ देखते हुए मस्जिद की जानिब चले गए।
அப்போது பல உம்ராக்களை நான் செய்தேன். முதலாவது உம்ரா ஹதரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் சார்பாக செய்தேன். பிறகு எல்லா கலீஃபாக்களின் தரப்பிலிருந்தும் உம்ராக்கள் செய்யப்பட்டன. அல்லாஹ் அவற்றை கபூல் செய்வானாக.
फिर कहते हैं बैत के बाद मैंने ख्वाब में देखा कि आज मैं बदलती हूँ, वहाँ हज़रत हज़रत मुस्लिम ऐसा नहीं तो इतना बड़ा शख्स कहता है कि अब पहले तुम Mirza के पास है, जिसने भी खलीफों पर बात करनी हो Mirza साहब से बात से कर सकते हैं।
இவர் எழுதுகின்றார், நான் பைய செய்வதற்கு முன் நான்கு Ahmadi சகோதரர்களை கனவில் கண்டேன். அவர்கள் நீங்கள் மிகப்பெரிய தகுதியை பெற்றவர்கள் ஆவீர்கள், உங்களை போன்று வேறு யாரும் இல்லை என என்னிடம் கூறினார். அவர்களில் ஒருவர் எனது கையை பிடித்தார். நான் அவரிடம் இறைவன் மீது ஆணையாக கூறுங்கள், நீங்கள் இறைவன் மற்றும் அவரது தூதரின் சுன்னத்தில் நிலைத்து நிற்கின்றீர்களா? Islam த்தின் உண்மை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டேன்.
बीवी
நான் கூறிய அதே சொற்களை எத்தனை முறை அவர் மீண்டும் மீண்டும் உணர்வு பொங்க கூறினார் என்றால் அவரது கழுத்தின் நரம்புகள் எனக்கு தெரிய ஆரம்பித்தது.
मकरूब शहर के चुनाव इसके बावजूद उसके बीमारी कुसाइश थी।
பிறகு நான் எனது கையை பிடித்த அந்த நபரிடம் இன்றிலிருந்து நானும் அகமதியாகிறேன் என்று கூறினேன்.
वक्तन फ़वक्तन उनके गर्दन की नजर लगती थी, उल्टी जाती थी, लेकिन असर नहीं होता था।
பிறகு அவர் எழுதுகின்றார், இதற்கு பிறகு கனவில் நான் உங்களை பார்த்தேன். நீங்கள் மிகவும் அவசரமாக செல்ல தயாராகி கொண்டிருந்தீர்கள்.
और कहते हैं मौलवी साहब के आखिरी हथियार दौरान था कि वो ऐसा ताजुब हुआ, एक अरसे के मौलवी साहब आए और कहने लगे कि मैंने ख्वाब
உங்களை நான் பார்த்த பிறகு நீங்கள் கிழக்கு பக்கம் சென்று விட்டீர்கள். அவர் கூறுகின்றார், பையஸ் செய்த பிறகு ஒரு முறை நான் கனவில் பார்த்தேன். நான் அப்போது ஆலமே பர்சக்கில் இருக்கின்றேன். அங்கு நான் ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றேன்.
ख्वाब में उन्होंने मुझे देखा
அவ்வாறு பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு நபர், இப்போது டெலிபோன் Mirza விடம் இருக்கின்றது, எவருக்கு டெலிபோன் மூலம் பேச வேண்டுமோ அவர் Mirza சாய் மூலம் டெலிபோன் செய்யலாம் என்று அவர் கூறினார்.
और मैं उनके पास गया हूँ और चंदा नहीं पूरे तुम समझते हो कि बहुत ज़्यादा है,
பெனில் உள்ள தூபே நகரத்தை சார்ந்த ஒரு Ahmadi நல்ல பொருளாதார வசதி படைத்தவராக இருந்தும் சந்தாக்களை முறையாக செலுத்துவதில் சோம்பேறியாக இருந்து வந்தார்.
फ़ोन ख्वाब बयान करने के बाद उन तमाम साफ कर
அவருக்கு இது தொடர்பாக கவனமூட்டி போதனை செய்த பிறகும் அவருக்கு அதனால் எவ்வித தாக்கமும் ஏற்படாமல் இருந்தது.
फिर अलजायर साहब हैं, कहते हैं कि छः माह कबल जमात से तारुफ़ हुआ तो मुझे दिली तसल्ली हो गई।
இறுதியில் மொரப்பி சாஹிபின் கடைசி ஆயுதமாக துவா இருந்தது. அவர் துவா செய்தார். அது எந்த அளவு வேலை செய்தது என்றால், சில நாட்களுக்கு முன் அந்த சகோதரர் முரப்பி சாஹிபிடம் வந்தார்.
मैंने हज़रत इमाम मेहदी अलैहिस्सलाम को तस्दीक कर दी, लेकिन मुझे कुछ समझ नहीं आई क्या करना चाहिए।
பிறகு அவர் கூறியது என்னவென்றால், அவர் கனவில் என்னை பார்த்தார்.
चुनांचे खुदा ताला ने मुझे दो ख्वाबें दिखाई।
கனவில் நான் அவரிடம் சென்று உங்களது சந்தா பாக்கிகளை கிளியர் செய்யுங்கள் என்று கூறுகின்றேன்.
पहली में उन्होंने मुझे देखा
இது மிகவும் அதிகம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள், அது அதிகமல்ல என்றும் கூறினேன்.
और बड़ा कहते हैं ये ख़ास तकलीफ दी उस पर चंदा नहीं कर सकता।
இவ்வாறு அவர் கண்ட கனவை கூறிய பிறகு அவர் தனது எல்லா பாக்கியையும் கொடுத்து முடித்து விட்டார்.
फिर दूसरी ख्वाब में देखा कि वो कहते हैं कि उन्होंने देखा कि वो रो रहे हैं
அல்ஜீரியாவிலிருந்து மூமின் சாஹிப் அவர்கள் எழுதுகின்றார், ஆறு மாதங்களுக்கு முன்புதான் எனக்கு ஜமாத் பற்றிய அறிமுகம் கிடைத்தது.
और
எனக்கு திருப்தி ஏற்பட்டு நான் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உண்மையாளர் என்று ஏற்றுக்கொண்டேன்.
मुझे कह रहे हैं मैं तो वास्ता देकर क्या करना चाहिए।
ஆனால் இதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியாமல் இருந்தது.
जिस पर मैंने उनको दो बैत फार्म
அல்லாஹ் எனக்கு இரண்டு கனவுகளை காட்டினான். முதல் கனவில் அவர் என்னை பார்த்தார்.
बेदार होने के बाद उन्होंने इंटरनेट खोला, वही दो बैत फार्म थे जो मुझे मिले उन्होंने ख्वाब में देखे फ़ौरन बैत कर ली।
அப்போது நிலவிய அந்த ஆன்மீக சூழலை எனது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது என்று அவர் கூறுகின்றார். இரண்டாவதாக கண்ட கனவில் அவர் அழுவதை அவர் பார்க்கின்றார்.
और उस वक्त से मैं अपने अंदर एक नुमायाँ तब्दीली पैदा कर
பிறகு என்னிடம் இறைவனுக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுங்கள் என்று கேட்கின்றார்.
महसूस कर रहा
அப்போது நான் அவரது கையில் இரண்டு பையத் படிவங்களை கொடுக்கின்றேன்.
अल्लाह ताला तमाम की
பிறகு விழித்து பார்த்தபோது, அதாவது கனவிலிருந்து விழித்து எழுந்த பிறகு அவர் இன்டர்நெட்டை திறந்து பார்த்தபோது கனவில் கண்ட அதே இரண்டு பையத் ஃபார்ம்கள் அவருக்கு அதில் கிடைத்ததாக கூறுகின்றார்.
तमाम सही रूहों को हर साल इस्लाम को देखकर जमात जिनको हर साल रहनुमाई करता
பிறகு நான் உடனடியாக பையத் செய்துவிட்டேன். அப்போதிருந்தே நான் என்னிடம் ஒரு தூய மாற்றத்தை உணர்கின்றேன் என்று அவர் கூறுகின்றார்.
इस्तिकामत अता फरमाए। ईमान और यकीन में उनको तरक्की अता फरमाए और हम की हर एक ईमान और ईमान को बढ़ाए और हमें हमारे ईमान की
இந்த மன தூய்மை நிறைந்துள்ள நல்ல ஆன்மாக்களுக்கு ஒவ்வொரு வருடமும் அல்லாஹ்வே வழிகாட்டி வருகின்றான். அல்லாஹ் எப்போதும் இவர்களுக்கு உறுதியாக நிலைநிற்கும் தன்மையை வழங்குவானாக.
करने वाला बनाए और उनकी बरक़ात से हिस्सा लेने वाले हों, जमात से हिस्सा लेने वाले हों।
ஈமானிலும் நிச்சய உறுதியிலும் இவர்களுக்கு முன்னேற்றத்தை வழங்குவானாக. நமக்கும் ஈமானிலும் நிச்சய உறுதியிலும் முன்னேறுவதற்கான தௌஃபீக்கை வழங்குவானாக.
इसका फैज़ान सल्लल्लाहु अलैहि वसल्लम से वाबस्ता।
ஹஜரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொடர்புடைய அந்த அருள்கள் நமக்கு கிடைக்க உதவி புரிவானாக.
अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नुमिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना।
من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. عباد الله رحمكم الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر.